வணக்கம் மகளே. ஊரின் ஆக கடைசியான வறுமை கோட்டில் குடும்பம் ஒன்று இருந்தது. நல்ல வாழ்ந்து கெட்ட குடும்பம். இந்த குடும்பத்தில் மொத்தம் 4 பேர். தலைவன், தலைவி, அப்புறம் 2 குழந்தைங்க. 4 பேர் தான் அந்த குடும்பத்தில் இருக்கிறாங்க. இருந்த சொத்தை எல்லாமே வேலை செய்யாமல் சோம்பேறித்தனமாக உட்காந்தே அத்தை அவ்வளோத்தையும் தின்னே காலி பண்ணிட்டாங்க. இவங்களுடைய சோம்பேறித்தனத்தால் தான் நல்லா வாழ்ந்த குடும்பம் இன்றைக்கி வறுமை, அதாவது இந்த ஊரிலேயே கடைசியான வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக மாறிடுச்சு. இவருடைய சோம்பேறித்தனத்தால் இந்த ஊரில் இருக்கவங்க யாருமே இவருக்கு வேலை எதுவுமே வந்து கொடுக்கறதே இல்லை. இந்த குடும்பம் வந்து கால் வயிற்று கூட தண்ணீரில் தான் கழுவிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, கண்ணீர் வடிக்கக்கூட அவங்க குடும்பத்தில் யாருக்குமே தெம்பற்ற நிலையில தான் இருக்கிறாங்க. இவருடைய இந்த பரிதாப நிலையை பார்த்து அந்த ஊரில் இருந்த ஒருத்தர் சொன்னார், அந்த மலையடிவாரத்தில் ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவரை போய் பாருங்கள், அவர் உனக்கு ஏதாவது வந்து அருள்வாக்கு சொல்வார், அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும், நீ போய் அவரை போய் பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் இருந்த ஒரு நபர் இவருடைய வறுமையை பார்த்து பரிதாபப்பட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையிலேயே கிளம்பி போய் அந்த சாமியாரை பார்க்க போகிறாரு. அந்த சாமியாரோ ஒரு குடிசைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு சம்மணமிட்டு அமர்ந்து ஏதோ தியானம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இவர் போன நேரம் அவர் தியானம் செஞ்சுட்டு இருக்கிறதால சாமி வந்து தியானத்தை முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு முன்னாடியே இவர் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டே இருந்திருக்காரு. சாமியும் ஒரு வழியாக தியானத்தை முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது தான் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறத கவனிக்கிறாரு. உடனே இந்த வறுமை கோட்டில் வாழக்கூடிய நபர் வந்து அந்த சாமியார்கிட்ட பேசுகிறாரு. சாமி, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த சாமியாரும், சொல் மகனே, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, சாமி, எங்கள் குடும்பத்தில் என்னையும் சேர்த்து மொத்தம் 4 பேர் இருக்கிறோம். நாங்கள் வசதியாக வாழ்ந்து இப்போ வாழ்ந்துக்கிட்ட குடும்பமும் ஆயிட்டோம். இந்த ஊரில் நாங்கள் என்னை எல்லாருமே வந்து சோம்பேறி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யாருமே வந்து வேலையும் கொடுக்க மாட்டேங்காங்க. என்னுடைய மனைவிக்கும் எந்த விதமான வேலையும் கிடைக்கல. நானும் என் மனைவி என்னுடைய குழந்தைங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டு பல மாதம் ஆச்சு சாமி. உங்களை சந்தித்தா ஏதாவது ஒரு நல்ல வழியை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஊரில் ஒருத்தர் சொன்னார். அதுக்காக தான் வந்து உங்களை பார்க்க வந்தேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட இந்த நபர் வந்து ரொம்ப பவ்யமாக இரக்கத்தோடு வந்து கேட்குறாரு, என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சாமியார் வந்து, நீ நல்லா வாழ்ந்துக்கிட்ட குடும்பமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சாமி, நல்லா வாழ்ந்துக்கிட்ட குடும்பம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சாமியார் வந்து கேட்குறாரு, சரி, நான் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறேன். உனக்கு உழைச்சி சாப்பிட ஆசையா, இல்லைனா நீ முன்பு போல் உட்காந்தே சாப்பிட ஆசையா, உனக்கு எந்த மாதிரியான விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, உட்காந்து சாப்பிட்டதெல்லாம் போதும் சாமி, இனி நான் உழைச்சி சாப்பிட தான் நான் ஆசைப்பட்றேன். ஸோ அது அந்த உழைக்கிற மாதிரி ஏதாவது விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓ, அப்படி வரியா நீ வழிக்கு, சரி அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொல்கிறாரு, அந்த குடிசைக்குள்ளே போ. அந்த குடிசைக்கு மூலையில் வந்து ஒரு மூட்டை அரிசியும் அந்த அரிசி தீரும் அளவுக்கு ஒரு பையில் வந்து மளிகை பொருட்களும் இருக்கும், அதை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு.
உடனே சாமிகிட்ட வந்து இவர் கேட்குறாரு, சாமி நான் வந்து திரும்பவும் சொல்கிறேன், நான் உட்காந்து சாப்பிட விரும்பலை, என்னை வந்து உழைச்சி சாப்பிட்ற மாதிரி ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி திரும்ப அவர் கேட்குறாரு. உடனே வந்து இதை நான் தீர்ந்த பிறகு மீண்டும் நான் இதே நிலைக்கு தானே வருவேன் சாமி, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சாமியார்கிட்ட வந்து திரும்பவும் அவன் பவ்யமாக கேட்குறான். உடனே சாமியார் சொல்கிறாரு, அவசரப்படாதே மகனே, நான் சொல்கிறத மட்டும் நீ செய். ஆனால் உனக்கு இந்த அரிசியையும் இந்த மளிகை சாமானையும் நான் சும்மா கொடுக்கல, உனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, ஒரு நிபந்தனை இருக்குது, அதை நீ வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் போடுறாரு. உடனே என்னடா இது, சாமியார் வந்து ஒரு மூட்டை அரிசியும் அதுக்கு அந்த அரிசியை காலியாகிற அளவுக்கு நமக்கு மளிகை ஜாமான் தரேன்னு சொன்னார், இப்போ என்னடா இருந்தால் கண்டிஷன் சொல்கிறாரு, சரி என்ன ஏதுன்னு கேட்போமே அப்படின்னு சொல்லி, சரி சாமி சொல்லுங்கள் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சாமியார் வந்து அந்த கண்டிஷனை சொல்கிறார், நிபந்தனை சொல்கிறாரு. அதாவது இன்றைக்கி நீ வந்து ஒரு கால் படி அரிசியை நீ சமைச்சேன்னா நாளைக்கு அதையே நீ வந்து ரெட்டிப்பாக்கி அரைப்படி நீ சமைக்கணும். நாளைக்கு மறுநாள் அதையும் ரெட்டிப்பாக்கணும். அதாவது இன்றைக்கி நீ கால் படி சமைச்சா நாளைக்கு அரைப்படி, அடுத்த நாள் வந்து அரைப்படி பதிலாக அதை ரெட்டிப்பாக்கினா ஒரு படி, ஒரு படி சமைச்சா மறுநாள் ரெண்டு படி. இப்படியே நீ வந்து இன்றைக்கி எவ்வளோ சமைக்கிறியோ அதை நீ நாளைக்கு அதை ரெட்டிப்பாக்கணும். இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போது இப்படியே நீ வந்து ஒவ்வொரு நாளும் முதல் நாள் வந்து எவ்வளோ சமைக்கிறியோ அதை விட ரெட்டிப்பாக நீ சமை அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை போடுறாரு. அதே சமயத்தில் நீ சமைக்கும்போது ஒரு அரிசி கூட வீணாகக்கூடாது. அதே மாதிரி என்ன கேட்காம உன்னுடைய வீட்டாரை தவிர உன்னுடைய குடும்பத்தாரை தவிர நீ யாருக்கும் அந்த சாப்பாடை கொடுக்கவே கூடாது, சாப்பாடு போடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனையை வந்து சொல்கிறாரு. உடனே அப்போது சாமியார்கிட்ட நான் அந்த நபர் கேட்குறாரு, சாமி இது எப்படி எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நிரந்தர தீர்வாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சாமியார் சொல்கிறாரு, நான் சொல்கிறத மட்டும் நீ செய்கிறதா இருந்தால் இதை எல்லாத்தையும் நீ எடுத்துகிட்டு போ, இல்லைனா நீ இப்படியே நீ திரும்ப வெறுங்கையோட போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி சாமி, நீங்கள் சொன்னது போலவே நான் செய்கிறேன், கோவப்படாதீங்க சாமி அப்படின்னு சொல்லி அவன் சொன்னோடனே சாமியாரும் சிரிக்கிறாரு. சரி சாமி நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசியையும் அந்த மளிகை பொருட்களையும் எடுத்துகிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்துட்டு மனைவி கிட்ட இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறான். நான் இந்த மாதிரி மலையடிவாரத்தில் போய் ஒரு சாமியாரை பார்த்தேன், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மூட்டை அரிசியும் அந்த அரிசி தீரும் அளவுக்கு நமக்கு வந்து மளிகை ஜாமானையும் கொடுத்துருக்காரு. கொடுக்கும்போதே ஒரு நிபந்தனையும் சொல்லியிருக்காரு, நாம் இன்றைக்கி வந்து எவ்வளோ சமைக்கிறோமோ எவ்வளோ அரிசி எடுத்து சமைக்கிறோமோ அதை அப்படியே மறுநாள் ரெட்டி பார்க்கணும். அதுதான் வந்து அவர் சொல்கிற கண்டிஷன். இன்றைக்கி நீ கால்படி சமைச்சா மறுநாள் அரைப்படி, மறுநாள் அரைப்படினா அதுக்கு மறுநாள் ஒரு படி, இப்படியே நீ வந்து ரெட்டிப்பாக்கிட்டே போகணும் அப்படிங்கிற மாதிரி சாமியார் வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, குழம்பு வைத்துக் கொள்ளத்துக்கும் நான் மளிகை சாமானை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மனைவி கிட்ட சாமியார் சந்தித்த விஷயத்தை பற்றி சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் மறுநாள் வந்து கால்படி அரிசியை சமைச்சு கொஞ்சமாக வந்து குழம்பு வச்சு 4 பேருமே வந்து சாப்பிட்டாங்க. அவன் அத்தனை பேருக்குமே வந்து அரை வயிறு நிரம்பி இருந்துச்சு. அடுத்த நாள் மறுபடியும் முந்தா நாள் வந்து கால்படி போட்டதெல்லாம் இன்றைக்கி வந்து அரைப்படி போட்டிருக்காங்க. அரைப்படி சமைச்சு குழம்பு வச்சு வயிறார வந்து சாப்பிட்ருக்காங்க. மூணாவது நாள் வந்து ஒரு படி சமைச்சிட்டாங்க. அது இப்போ அவங்க ஒரு படி சமைச்சதால் அவங்களுக்கு போக மீதி நிறைய சாதம் வந்து மிஞ்சிருச்சு. ஐயோ, அப்போ தான் வந்து சாமியாரோட கண்டிஷன் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. சாப்பாடை வந்து வீணாக்கக்கூடாது, ஒரு அரிசி கூட வீணாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாமியார் சொன்னார். இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசித்தவர் அடுத்த அரை மணி நேரத்தில் வந்து திரும்ப சாமியார்கிட்ட ஓடி வந்தார். சாமி, நீங்கள் சொன்னது போல் நான் பண்ணேன். முதல் நாள் வந்து காப்படி சமைச்சேன், அதுக்கப்புறம் அரைப்படி சமைச்சேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ரெட்டிப்பாக்கிட்டே சமைச்சேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு படி சமைச்சதால் பாதி சாதம் வந்து மிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து என்னை கேட்காம யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களே, இப்போ நான் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சாமியார்கிட்ட வந்து கேட்குறாரு. அதுக்கு சாமியார், எங்கள் குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு அரைப்படியே போதுமானது, அதை மட்டுமே நான் தினமும் சமைச்சிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்குறாரு. உடனே சாமியார் கோவப்பட்டார். அதெல்லாம் கூடவே கூடாது, அரிசி தீரும் வரைக்கும் நான் சொன்ன மாதிரி முந்தின நாள் எவ்வளோ சமைச்சியோ அதை விட ரெட்டிப்பாக தான் நீ தொடர்ந்து சமைச்சிக்கிட்டே இருக்கணும், எக்காரணத்தை கொண்டு அந்த இதை நிறுத்தக்கூடாது, அதுதான் என்னுடைய நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ வந்து இனி மிஞ்சிய இன்னைக்கு மிஞ்சியதை வந்து நீ அக்கம் பக்கத்தாருக்கு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அவரும் சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு போனதையுமே அந்த மிஞ்சிய சாதத்தை வந்து அக்கம் பக்கத்தினர் 4 பேருக்கு வந்து கொடுத்துறாரு. அவர்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு ஆஹா அருமையான சாப்பாடு அப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளுறாங்க. மறுநாள் வந்து 2 படி அரிசியை பொங்கி சாப்பிட்டது போக 15 பேர் அளவுக்கான சாப்பாடு வந்து மிஞ்சிருச்சு. அப்படியே போனால் இந்த இப்படியே வந்து டெய்லி சமைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அரிசி ஒரு வாரத்திலே முடிஞ்சு விடுமே அப்படின்னு சொல்லி அவருக்கு கவலை ஏற்பட்டுச்சு. உடனே மறுபடியும் சாமியாரை பார்க்கறதுக்காக வராரு. சாமியார் பார்த்துட்டு திரும்ப சொல்கிறாரு, சாமி இன்னைக்கு 15 ஆளுகள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாப்பாடு மிஞ்சிருச்சு, இப்படியே சமைச்சா வந்து ஒரு வாரம் கூட நீங்கள் கொடுத்த அரிசி வராதே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே சாமியாரும் கேட்குறாரு, உன்னுடைய மனைவியும் அதாவது நீங்கள் வந்து சுவையாக நீங்கள் சமைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் சாமி, என்னுடைய மனைவி நல்லா அருமையாக சுவையாக சமைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நேற்று சாப்பிட்ட அனைவருமே வந்து எந்த ஹோட்டல்லையும் இவ்வாறு இந்த அளவுக்கு ருசியான ஒரு சாப்பாடே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சாமியார்கிட்ட சொல்கிறாரு. ஓ அப்படியா, அப்படின்னா நீ என்ன பண்ணு, மீதமாகக்கூடிய சாப்பாடை நீ விற்பனை செஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி சாமியார் சொல்கிறாரு. அப்படியா சாமி, விற்பனை செஞ்சிடவா, சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சந்தோஷமாக சாமியாரை வணங்கி விட்டு வீட்டுக்கு வராரு. வந்துட்டு சாப்பாடு வந்து 40 ரூபா அப்படின்னு சொல்லி விற்க ஆரம்பிக்கிறாரு. அப்போது 15 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்த சாப்பாடில் 10 சாப்பாடு மட்டுமே தான் விற்றுச்சு. மீதி 5 சாப்பாடு வந்து மிச்சமாயிருச்சு. அடடா, இன்றைக்கி 15 சாப்பாடே வந்து விற்கலையே, நாளைக்கு எப்படி 40 சாப்பாடு விற்கிறது அப்படின்னு சொல்லி அவருக்கு கவலை வந்துருச்சு. அடுத்த நொடியே அரை மணி நேரத்திலேயே வந்து திரும்பவும் வந்து அவர் சாமியாரை பார்க்கறதுக்காக வந்துட்டார். சாமி, நீங்கள் வந்து அந்த மிஞ்சின சாப்பாடை விற்க சொன்னீங்க, இன்றைக்கி 15 சாப்பாடு மிஞ்சிச்சு, அதில் விற்கும் போது 10 சாப்பாடு மட்டும் தான் என்னால் விற்க முடிஞ்சுது, இன்றைக்கே வந்து 5 சாப்பாடு மிச்சமாயிருச்சு, நாளைக்கு எப்படி நான் வந்து 4 படி பொங்குனா நிறைய சாப்பாடு வந்து வீணாகுமே, எப்படி என்னால் விற்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு.
அப்போது சாமியார் வந்து கேட்குறாரு, நீ ஒரு சாப்பாடை எவ்வளோக்கு விற்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து 40 ரூபாய்க்கு விற்றேன் சாமி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஒரு சாப்பாடு வந்து செய்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு சாதத்துக்கு 5 ரூபா வச்சா கூட குழம்பு மற்றும் தொட்டுக்கொள்ளக்கூடிய வகையாருக்கு எல்லாமே சேர்த்து 10 ரூபாயாகும். மொத்தமே ஒரு சாப்பாட்டுக்கு 15 ரூபா செலவாகும் சாமி அப்படின்னு சொல்கிறாரு. உன்னுடைய உழைப்புக்கு வந்து ஒரு 5 ரூபா சேர்த்து வச்சா கூட ஒரு சாப்பாடு தயாரிக்க ஆகக்கூடிய செலவே 20 ரூபா தானே, அவ்வளோ கூட அது கூட தாண்டாதே, நீ அதையும் இரு மடங்காக விற்றா எப்படி வந்து விற்பனை ஆகும் அப்படின்னு சொல்லி சாமியாரை கேட்குறாரு. அப்படி விற்றால் தானே நாளைக்கு ஏதாவது ஒரு வகையில் நஷ்டம் வரும்போது என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சாமியார்கிட்ட இவன் சொல்ல, இதுதான் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு. குறைந்த லாபம் அதிக விற்பனை என்பதே புத்திசாலிகள் கடைபிடிக்கக்கூடிய அழகான வியாபார முறை. நாம் செய்யக்கூடிய தொழிலில் அனைவருக்கும் பயன் இருக்கணும். நாம் மட்டுமே வாழ்ந்தால் போதுமென நினைப்பவன் நல்ல வியாபாரி ஆகவே முடியாது. இப்போது நான் எவ்வளவு விலை வைக்கணும் சாமி, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி திரும்ப சாமியார்கிட்ட பவ்யமாக கேட்குறான். உன்னுடைய குடிசையின் முன்னால் வீட்டு முறை சாப்பாடு 20 ரூபாய் மட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு அட்டையில் எழுதி தொங்க விடு அப்படிங்கிற மாதிரி சாமியார் சொல்ல, சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து அரை மனசோட சாமியார் சொன்னதே வந்து செஞ்சு தன்னுடைய வீட்டில் ஒரு அட்டை முன்னாடி 20 சாப்பாடு, ஒரு சாப்பாடு 20 ரூபாய் அப்படின்னு சொல்லி எழுதி தொங்க விட்டாராம். அடுத்த நாளில் இருந்து 20 ரூபாய்க்கு சாப்பாடு விற்பனை செய்ய ஆரம்பித்த மறுநாளில் இருந்து சாப்பாடு சக்க போடு போடுது. வியாபாரம் பயங்கரமாக வந்து அதிகமாயிருச்சு. 4 நாட்களில் வந்து அரிசி மூட்டையும் காலி ஆயிடுச்சு. அதுவரை அவன் சேர்த்து வச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு கொண்டு மறுபடியும் சாமியாரை போய் பார்க்க போகிறான். அப்போது அவருடைய முகத்தில் வந்து அவனுடைய முகத்தில் பார்த்த சந்தோஷத்தை சாமி பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். என்ன மகனே, நீ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போல தெரியுதே அப்படின்னோடனே, ஆமாம் சாமி, உங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய ஆலோசனையாலும் நான் இப்போ நலமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாமியார்கிட்ட இவன் சொல்ல, இந்தாங்க சாமி, நீ கொடுத்த அந்த அரிசியை நான் விற்பனை செஞ்சதால் இவ்வளோ பணம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி, இது வந்து உங்களே தான் சேரணும் அப்படின்னு சொல்லி சாமியார்கிட்ட அந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்குறான். அப்போது சாமியார் சொல்கிறாரு, இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, இதில் நீ வந்து ஒரு 3 மூட்டை அரிசியும் 3 பை அந்த அரிசி தீர அளவுக்கு தேவையான மளிகை ஜாமான்களை 3 பைகளையும் வாங்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதில் நீ வந்து ஒரு மூட்டையை நீ வச்சுக்கோ, மீதி இருக்கக்கூடிய நான் 2 மூட்டையில் நான் கொடுத்த ஒரு மூட்டைக்கு ரெட்டிப்பு கணக்காக 2 மூட்டையை நீ எனக்கு கொடுத்துரு. அது மட்டும் இல்லை, இனி நீ உன்னுடைய வியாபாரத்தில் எனக்கு எந்த விதமான பங்கும் தர தேவையில்லை, இதில் வரக்கூடிய லாபத்தை எல்லாமே நீயே எடுத்துக்கோ, எனக்கு நீ எதுவுமே வந்து தர தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உங்களுக்கு அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு சரி சாமி அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் கேட்குறான், சாமி உங்களுக்கு எதுக்கு சாமி 2 மூட்டை அரிசியும் மளிகை சாமானும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை மகனே, உன்னை போல இன்னும் பல தங்க மகன்கள் உருவாக்கும் பணியில் தான் நான் இப்போ இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாமி சொன்ன உடனே, மகனே அப்படின்னு சாமி சொன்ன உடனே பொத்துன்னு சாமியுடைய காலில் விழுந்து வணங்கி, என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிட்டீங்க சாமி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கதறி அழுதான். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.